பைக்கோ காரோ வண்டியோ ஃப்ளைட்டோ உன் மகிழ்ச்சியை தீர்மானிக்காது. உன் மனம்தான் உன் மகிழ்ச்சியை தீர்மானிக்கும். உன் வையம்தான் உன்னுடைய மகிழ்ச்சியை தீர்மானிக்கும். உன் வையத்தை நீ எப்படி கொன்ற, உன் வையத்தில் நீ எப்படி இருக்கிற, இப்போ சொல்லு. வையத்துள் அப்போ வாழ்வாங்க வாழ்வான்னா முதல் வரி என்ன? முதல் எழுத்து முதல்ல வந்து ஒரு வார்த்தையா? அந்த 7 கடலை எடுத்து ஒரு கடுவுக்குள்ளே போட்டாருன்னா என்ன அர்த்தம் தான்? அந்த வார்த்தையில சூட்சமத்தை வச்சுக்கிறான் ஆளு. முதல் வார்த்தை அந்த வார்த்தையை ஏற்றுப்புட்டு வையத்துள் வாழ்வான்னா என்னன்னு கேட்டீங்கன்னா தப்பாக போயிடும். வாழ்வாங்க வாழ்வான்னு சொல்லக்கூடாது. வையத்துல தான் வாழ்வாங்க வாழ முடியும். அதர்வைஸ் இந்த உலகத்தில் நீ ஒரு அற்பம். அற்பம்னு புரிஞ்சிச்சனவே சந்தோஷமாக இருக்கலாம். எந்த புள்ள எந்த புள்ள கூடவும் சண்டை பண்ணக்கூடாது. இப்போ நீ பெரிய ஆலமரமாக இருக்கலாம், ஒரு நாள் சாஞ்சிட்டு இருப்ப. யார? என் மேலே. நான் புள்ள இருக்கலாம், யார் மேலே சேர்ந்து சாஞ்சிருப்பேன்? நீ பாவமாக இருக்கும், காஞ்சி போயிடுவே வரும். உன்னையும் தாண்டி நான் வளர்ந்துருப்பேன். அப்படிதானே மேட்ரு? அப்படி கிடையாது. எப்பேற்பட்ட தங்கமாக நீ இருக்கலாம், 600 இதில் தேய்க்கிறதுக்கு அது என்ன? இது இரும்பு தான் ஒன்று என்ன பண்ண போகுது? ஆமாம் ஆமாம், நீ பெருசாக சொல்லிக்கலாம் நான் பெரிய தங்கம்னு. இரும்பு தான் ஒன்று என்ன பண்ணுச்சே? தேய்ச்சிச்சு. ஆமாம், எவ்வளோ தங்கத்தையும் இரும்பு வச்சு தான் பூட்டி வச்சுருப்பேன். எதுக்கு வேல்யூ அதிகம்? இப்போ யார் வாழ்வாங்க வாழ்கிறாங்க? சிறையில் இருக்கிற தங்கமாக வெளியே தொங்குற பூட்டா? அதனால் வாழ்வாங்க வாழ்தல்னா அவனை இவனை பார்க்கறது இல்லை, உன்னை நீ சரியாக்குறது தான். இப்போ வள்ளுவ பெருந்தகை யாருக்காக சொல்கிறாரு? படிக்கிற ஒவ்வொருத்தனும் பயன்பெறணும்னு எழுதப்பட்ட நூல் அந்த நூல். அதை படித்து தனிநபர் நல்லா இருக்கணுமே தவிர கூட்டத்துக்கெல்லாம் அங்கே இல்லை. அந்த திருக்குறள் அந்த மாதிரியானது இல்லை. இப்போ புரியுதா? வாழ்வாங்க வாழ்தன்னா நீ சொல்லணும். நீ சொல்லி என்ன மாதிரி ஆள்கிட்ட சொன்னேன்னா நான் வச்சு செய்வேன். நான் வாழ்வாங்க வாழ்கிறேன்னா சார் நீ என்னை கேட்டுறேன், அப்போ தான் பிரச்சனை. நீ ஏன் சொல்லி திரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. புரியுதா என்ன சொல்லிட்ட? ஏன் நீ என்னை கேட்கும்போதே யாரை சந்தேகப்படுற? நான் என்ன பண்ணுறது? அப்போ பூச்சிப்பேன். எங்கெங்கெல்லாம் இவன் பலகீனமானங்கிறானோ அதெல்லாம் சொல்லு, உனக்கு வெக்கமாயிடும். நான் அப்போ வாழ்வாங்க நான் வாழ், இவர் தான் வாழ்கிறாரு, என் மேலே கோவம் வந்து விட்டு ஓட்டாலும் ஓட்டுருவேன். அதனால் தயவுசெய்து அந்த கேள்வியை என்ன கேட்காதீங்க.